ஆரம்பிக்கலாங்களா?
Hi hello Behind Talkies Prime நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். Welcome to the show. தம்பி, இவ்வளோ நாள் எங்கேப்பா போனால் ஆளைய காணோம், பார்க்கவே முடியல அப்படின்னு ஒரு பல காரணங்கள் கேள்விகள் என்கிட்ட வைப்பீங்க. அந்த கேள்விக்கெல்லாம் ஒரே பதில் சொல்லுவேன், தெரியல. அந்த மாதிரி தான் பதில் சொல்லிட்டு போகிறேன். ஓகே, என்னடா ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு இந்த பிக் பாஸ், எந்த நிலமையில போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு திடீர்னு டிவி ஓப்பன் பண்ணி பார்த்தா என்னது இந்த ஆள் எவிக்ட் ஆயிட்டாரா, ஐயோ நெஞ்சுலாம் வலிக்குதுங்க. அந்த ஆள் தான் நெஞ்சு வலிக்கிற மாதிரி நடிக்கிறேன்னு பார்த்தாருன்னா உண்மையிலே அவர் பண்ணுறது பார்த்து எங்களுக்கு நெஞ்சு வலி வந்துச்சு. அவரை வீட்டை விட்டு வேற அமுச்சு விட்டீங்க, இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, அப்பாடா ஒரு வழியாக அமுச்சிட்டிங்களாவா அப்படின்ற மாதிரி சொல்கிற கேப்பில் பாதி பேர் வந்து அவர் ஒருத்தர் தான் கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாரு, அவரையும் வெளியே அமுச்சிட்டிங்களே அப்படின்ற மாதிரி பல கவலைகளோட உட்காந்துருப்பீங்க. நான் யாரை பற்றி பேசுறேன்றது உங்களுக்கே தெரியும். டாக்டர் திவாகர் பிபிடி அவர்களை வந்து வெளியே அமிச்ச காரணத்தினால பிக் பாஸ் வீடு ரொம்ப சோகமான நிலைமையில இருக்கு. இவ்வளவு நாள் கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்த திவாகரை திவாகரே அமுச்சு விட்டுறதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் இந்த கண்டென்ட்டை யாரு கொடுக்க போறா? திவாகர் வினோத் காம்போ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் பயங்கரமா எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்துல திவாகர் மட்டும் வெளியே வந்துட்டு அது என்னங்க திவாகரை வந்து செந்தில் கவுண்டமணி நான் அவ்வளோ பெரிய ஹீரோ ரேஞ்சில் என்ன பார்த்துட்டு இருக்கேன், நீங்க என்னங்க உத்தரவு அவரோட கம்பேர் பண்றீங்க, அதெல்லாம் நல்லா இல்லை அப்படின்னு மாதிரி இன்டர்வியூலாம் உட்காந்து கொடுத்து தெறிக்க விட்டுட்டு இருக்காப்புல. அவர் போற போக பார்த்தா எங்க போய் முடிய போகுது, நல்ல வேளை நீ வெளியே போயிட்டப்பா அப்படின்னு மாதிரி
ஒரு செகண்ட் போதும், டோட்டலா விட்டுருவேன் நான்.
ஆ. விட்டுறாப்ப.
ஒரு பக்கம் சொல்ல தோணுச்சு. பட் இருந்தாலும் நீ இதை ஒருத்தன் தான் கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்த, நீயே இந்த மாதிரி பண்ணனா அப்புறம் நான் என்னடா பண்றது அப்படின்னு மாதிரி பல பேரோட மன வருத்தங்கள் இருக்குது. என்னதான் ஆச்சு இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு? திவாகரை அமுச்சு விட்டீங்க, வினோத் கண்டென்ட் கொடுக்காம நிப்பாட்டிட்டாப்ல, திவாகர் வச்சு தான் கண்டென்ட் கொடுத்துருந்தாப்ல, திவாகரையும் அமுச்சிட்டீங்க. இப்போ என்னதான் நடக்க போகுது பிக் பாஸ் வீட்டில் அப்படின்னு ரொம்ப பரபரப்பாக யோசிச்சிருந்த கேப்ல ஒவ்வொரு நாளும் பிக் பாஸ் போராடி வழக்கம் போல வந்து ஒவ்வொரு கண்டென்ட்டை கொடுத்து இவங்க கிட்ட இருந்து கண்டென்ட்டை வாங்கலாம்னு பார்த்தா இவங்களை பத்தி தான் நமக்கு தெரியுமே. இவங்களை கண்டென்ட் கொடுத்து சொன்னா கன்றாவியா பெர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணுவாங்க தவிர கண்டென்ட் பண்ண மாட்டாங்கன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஆக மொத்தம் டே நாற்பத்தி நாலுல என்ன நடந்துச்சு, என்னது நாற்பத்தி நாலு நாள் கடந்து போயிருச்சு அப்படின்ற மாதிரிலாம் நமக்கெல்லாம் திரும்பி பார்த்து யோசிக்க தோணுது. ஆமாங்க, நாற்பத்தி நாலு நாள் ஆயிருச்சு. நாற்பத்தி நாலு நாள்ல என்னங்க நடந்துச்சு இந்த வீட்டில், என்னதான் சுவாரஸ்யமா இருக்குது அப்படின்றத இன்னைக்கான வீடியோல முதல்ல பார்த்து ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். அதாவது பிக் பாஸோட வெளியே வர மக்களோட கருத்துலாம் என்னவா இருக்குன்னா, சீசன் நயன் மாதிரி இது வரைக்கும் எந்த சீசனும் இப்படி நடந்தது கிடையாது. அவ்வளோ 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 நல்ல சீசனே கிடையாது, ரொம்ப ஒஸ்ட் சீசன்ன்ற மாதிரி கமெண்ட்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா வந்து திவாகரே வீட்டுல இருந்து வெளியே வந்துட்டு இந்த சீசன்ல அமிச்ச கண்டெஸ்ட் எல்லாமே ஒஸ்ட் கண்டெஸ்ட், ஆனா நீயும் அதுல இரு, ஆமாப்பா என்னையும் சேர்த்து தான் சொல்றேன்ற மாதிரி அவ்வளோ அவரே ரொம்ப பெருமையா புகழ்ந்துட்டு இருக்காப்புல ஒவ்வொரு இன்டர்வியூலையும். அந்த மாதிரி தான் இருக்கு. நான் உண்மையில மனசார சொல்றேங்க, எதுக்கு இவங்களை வீட்டுக்குள்ள அமிச்சாங்க? அது ஒயில்ட் கார்டு என்ட்ரின்னு நாலு பேரை வீட்டுக்கு அமிச்சிங்க, அந்த ஒயில்ட் கார்டு எங்க தான் ஒயில்டு கார்டா மாறுவாங்களேன்னு பார்த்தா ஒண்ணுமே காடா கூட மாற மாட்டாங்களே அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. திவ்யாவா இருக்கட்டும், பிரஜின் சாண்ட்ராவா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் உள்ள போயிட்டு இருக்கு. அதாவது உள்ள இருக்கிற கண்டஸ்டோட வயித்தெரிச்சல் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரஜின் சாண்ட்ராவை மட்டும் நீங்க எப்படி கப்பலா உள்ள அனுப்பலாம், அப்ப நானும் என் பொண்டாட்டி வீட்டுக்கு கூட்டு வந்திருப்பேன், ஆனா என் புருஷனை வீட்டுக்கு கூட்டு வந்திருப்பேன், என் பிள்ளை குட்டியை வீட்டுக்கு கூட்டு வந்திருப்பேன் அப்படின்னு மாதிரி பல மன வருத்தங்களை சுத்திட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த மன வருத்தம்லாம் யாரு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் வருத்தமா யாரு தெரிவிச்சிருக்குதுன்னா விக்கல் விக்ரம். அது எப்படிங்க நீங்க பிரஜினையும் சாண்ட்ராவையும் நீங்க ஒன்னா அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ்க்கே ஒரு லெட்டர் போட்டு எழுத ஆரம்பிச்சிட்டாப்ல. அவருக்கு ஒரு எமோஷன் சப்போர்ட் வேணும்னா அவன் பொண்டாட்டி உள்ள போய் அவர் எமோஷன் சப்போர்ட் படிக்கிறாப்ல. சாண்ட்ராக்கு எமோஷன் சப்போர்ட் வேணும்னா பிரஜின் புருஷன் அவர் எமோஷன் சப்போர்ட்டா இருக்காங்க. அப்போ நான் எமோஷன் சப்போர்ட்டுக்கு எங்கங்க போறது அப்படின்னு ஒரு பெரிய நாக்க புடுங்கணுமா ஒரு கேள்வி ஒன்று வச்சாப்ல. பிக் பாஸ் ஒரு பக்கம் இதை கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு பக்கம் யோசிச்சிருப்பாப்ல. இன்னொரு பக்கம் கனியக்க வருத்தப்படுறாங்க, அது எப்படி நீங்க பிரஜினியும் சாண்ட்ராவையும் உள்ள அனுப்பலாம், அவங்க ரெண்டு பேரும் கப்பலா கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பிரஜினும் சாண்ட்ராவும் கப்பலா வந்தது விக்கல் விக்ரமுக்கும் கனியக்காக்கும் மட்டும் வருத்தம் கிடையாது, உள்ள இருக்கிற பல பேருக்கும் வயித்தெரிச்சல் பொறாமையில சுத்திட்டு இருக்காங்க. சார் நம்மளும் கல்யாணம் ஆயிருந்தா இந்நேரத்துக்கு ஹனிமூன் மாதிரி இந்த இடத்துக்கு கூட்டு வந்திருக்கலாம், பாலி அந்த மாதிரி இடத்துக்குலாம் போறதுக்கு பதிலாக வெக்கேஷன் இங்கேயே முடிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் பல பேர் அவங்களோட ஆதங்கத்தை கொட்டிட்டு இருக்காங்க. ஓகே, பொதுவாக ஒவ்வொரு வாரமும் வீட்டு தலையா மாறுறது ஒரு பெரிய டாஸ்கா ஒன்று இருக்கும். இந்த வாரத்தோட வீட்டு தலையா யாரு மாறிக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எஃப்ஜே அவர்கள். என்னது எஃப்ஜே கேப்டன் ஆயிட்டாரா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் இருக்கும். ஆமாங்க, எஃப்ஜே வந்து கேப்டன் ஆகிட்டாங்க. ஓகே, எஃப்ஜே கேப்டன் ஆனா என்ன பண்ணுவாரு? அதாவது கேப்டன் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எஃப்ஜே வந்து மவுண்ட் ரோடு வரைக்கும் வாயை நீட்டி பேசுவாப்ல. கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் எப்படி பேச போறாருன்ற ஒரு பெரிய கேள்விதான் இருந்துச்சு. பட் ஓகே, இன்னைக்கான எபிசோட்லாம் பார்க்கும்போது ஓகே நல்லா தான் பண்றாரு கேப்டனு, நியாயமா பண்றாரு, நேர்மையா பண்றாரு அப்படின்னு சொல்ல தோணுச்சு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் மூணு நாள் என்ன மாதிரிலாம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இன்னொரு பக்கம் எஃப்ஜேயோட கேம் பிளே பார்க்கும்போது ஸ்டார்டிங்ல இருந்த கேமும் இப்போ இருக்கிற கேமும் ஓகே பரவாயில்லாம இருக்கு. அதாவது பார்வதி என்னென்ன ஸ்கெட்ச் போடுவாங்க, அவங்க மெயின்ல என்னென்னலாம் யோசிக்கிறாங்க, அடுத்து என்னமோ பார்வதி பண்ண போறாங்கன்ற முத கொண்டு எஃப்ஜே பட்டு பட்டுன்னு வைக்கிறாப்ல. எஃப்ஜே ரொம்ப தேறிட்டப்பா எனக்கு தெரிஞ்சு. சபரி வந்து உங்ககிட்ட இருந்து பிரிஞ்சு போனதுக்கப்புறம் எஃப்ஜே ரொம்ப கேம் பயங்கரமா ஆடுறாருன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு பக்கமும் ஒன்று ஒன்று பயங்கரமா போயிட்டு இருந்த கேப்ல வந்து இந்த நாமினேஷன்ற ஒரு விஷயம் வந்து பெரிய டாஸ்கா ஒன்று வச்சாங்க. அதாவது இருக்கிற இடத்துல நாமினேஷன் பண்ணுங்க ஐயா, நீங்க கக்கூஸ்ல இருந்தாலும் கக்கூஸ்ல இருந்து நாமினேஷன் பண்ணுங்க, கை கழுவிட்டு இருந்தாலும் கை கழுவிட்டு இருந்தே நாமினேஷன் பண்ணுங்க, தண்ணி குடிச்சாலும் தண்ணி குடிச்சிட்டே நாமினேஷன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஒரு டாஸ்க் ஒன்று வச்சாப்ல. ஓப்பன் நாமினேஷன் பேர்ல. ஆக மொத்தம் நேத்து இந்த வீட்டுல நாமினேஷன் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா இருக்கிற எல்லாரையும் நாமினேஷன் பண்ணி விட்டாங்க. ஆக மொத்தம் இந்த வாரம் அனுப்ப வேண்டியங்களே வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்கன்றதான் மக்களோட பெரிய கோரிக்கையா இருக்குது. நாற்பத்தி நாலு நாள் கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்த திவாகரே நீங்க அனுப்பிச்சிட்டீங்க, ஒரு நாளும் கண்டென்ட் கொடுக்காம சுத்திட்டு இருக்க இந்த அரோராவையும் ரம்யாஜாவையும் அனுப்ப மாட்டீங்களான்ற மாதிரி நான் கேட்கல, மக்களாகி நீங்கள் கேட்குறீங்கன்றது எனக்கு புரியுது. பட் பிக் பாஸ் டீமுக்கு அது கேட்கல. நாங்க யார் அனுப்பணுமோ அவங்க தான் அனுப்புவோம். அதாவது திவாகருக்கு ஒரு நாளைக்கு நாங்கள் இருபதாயிரம் கொடுக்குறோன்ற போது எங்க பட்ஜெட் பற்றாக்குறை ஆகுது, அரோராக்குல ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபா தான் கொடுக்குறோம், அதனால அரோரா வச்சுப்போம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லாரும் எவிக்ஷன் பண்ணிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு வீக் எவிக்ஷனும் போயிட்டு இருந்துச்சு. ஓகே, இந்த வாரம் நாமினேஷன் ஒரு பக்கம் பயங்கரமா போயிட்டு இருந்த கேப்ல வந்து எல்லாரும் ஒரு ஒரு விஷயம் வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது பிக் பாஸ் வந்து இந்த வாரம் இதுக்கப்புறம் ரொம்ப பயங்கரமா கேம் ஆடணும், ஜாலியா ஃபன்னா என்டர்டைன்மெண்ட் கேம் ஆடணும், நல்லா கேம் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் உட்காந்து எல்லாரையும் ரோஸ் பண்ணிட்டு ஆடிட்டு இருந்தாங்க. யா பிக் பாஸ் நீங்களே அதை சொன்னீங்க, ஆனா இவங்க அப்படி பண்ண மாட்டாங்கன்றது உங்களுக்கே தெரியும், பின்ன ஏன் இவங்கள்ட்ட உட்காந்து கூப்பிட்டு அட்வைஸ் பண்றீங்கன்னு ஒரு பெரிய கேள்வி நமக்குலாம் தோணுச்சு. அது பிக் பாஸ்க்கே தெரியும், பட் இவங்க அதெல்லாம் கேட்க மாட்டாங்கன்றது நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயமா ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் பயங்கரமா போயிட்டு இருந்த கேப்ல வந்து டே நாற்பத்தி நாலு எப்படி ஆரம்பிச்சாங்க, டே நாற்பத்தி நாலு எப்படி ஆரம்பிச்சாங்கன்னா, கலாசலா கலாசலா கல்லாசா கலாசலா. என்னது கலாசலாவா? ஐயையோ, பார்க்க எங்களுக்கு தான் மசாலா மாதிரி இருக்கு, இதுல என்ன கலாசலா அப்படின்லாம் கேட்பீங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. காலையிலே கலாசலா பாட்டை போட்டு இவங்களை ஆட விட்டாங்க. உங்களை சோத்தை போட்டு உங்களால் கூட்டின்னு வந்திருக்கு, உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்கீங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் நாற்பத்தி நாலாக இருந்துச்சு. பிக் பாஸ் வேற ரொம்ப பெருமையாக பேசுறாங்க, நாற்பத்தி நாலு நாள் கடந்துருச்சு, எனக்கே நம்ப முடியல. நான் போற போக பார்த்தா முப்பது நாள் கேட்டை இழுத்து மூடுற நிலமை தான் வந்துடும் பார்த்தேன். பரவாயில்ல, நாற்பத்தி நாலு நாள் கடந்து வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு பக்கம் கண்ணீரா விட்டு அவரோட சந்தோஷத்தை தெரியப்படுத்தினாரு. ஓகே, அப்படி இன்னைக்கான என்ன விஷயம் ஆரம்பிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில எந்திரிச்ச உடனே ஆக மொத்தம் கண்டென்ட் கொடுத்திருந்த திவாகர் வந்து வெளியே அமிச்சிட்டீங்க, வினோத்தும் எதுவும் பர்ஃபார்ம் பண்ண மாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால நம்ம டேரக்டா டாஸ்க் உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க் பேரே ரொம்ப வித்தியாசமா வச்சிருக்காங்க. சோறு சோப்பு மாப்பு. அதாவது வீட்டில் அவங்க வேலை என்ன அன்றாட வேலைகள் பண்றாங்களோ அந்த அன்றாட வேலைகளை வந்து அதுவே டாஸ்கா பண்ணும். பிக் பாஸ் நான் இப்பவுமே சொல்றேன், உன் Malayalam Bigg Boss, Telugu Bigg Boss, Hindi Bigg பாஸ்லாம் போய் பார்த்து பிக் பாஸ் அதுல இருந்து காப்பி பண்ணி கூட நீங்க டாஸ்க் கொடுங்க. ஆனா இவங்களெல்லாம் வந்து உட்காந்து ஒரு, அதாவது எனக்கு சீசன் டூவா த்ரீயான்றது தெரியல, அதாவது ஒரு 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 சீசன்லாம் மொத்த கண்டஸ்டன்ட்டும் ஒரே காருக்குள்ள உட்காந்து யாருல கா யாரு யாரு கடைசி வரைக்கும் கார்ல இருக்காங்களோ அவங்க தான் வின்னர்ன்ற மாதிரிலாம் பயங்கரமான டாஸ்க்லாம் கொடுத்தீங்க. இவங்களுக்குலாம் அந்த மாதிரி டாஸ்க் தான் செட் ஆகும், எதுக்கு இந்த மாதிரிலாம் டாஸ்க் கொடுக்குறீங்க அப்படின்னு மாதிரிலாம் கேட்க தோணுது. ஆக மொத்தம் திங்கிறது தூங்குறது விளக்குறதுன்றத ஒரு டாஸ்க்காக கொடுக்குறீங்க பிக் பாஸ். அதுதான் எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்கு. இல்லை எனக்கு அவங்க கிட்ட ஆரம்பத்துல இருந்தே மன வருத்தமா இருக்கு. இது சூஸ் பண்ண இருபத்தி ரெண்டு கண்டஸ்டன்ட்டும் தேவையில்லாத கண்டஸ்டன்ட் தான் சூஸ் பண்ணிருக்கீன்றதா எனக்கு தோணுது. சோறு சோப்பு மாப்புன்ற டாஸ்க் எப்படி ஆட போறான்ட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதுக்கு வந்து பிக் பாஸே சொல்லிட்டாப்ல, நீங்களே மூணு பேர் டீமை பிரிச்சுக்கோங்க, நான் டீமை பிரிச்சு கொடுத்தாதான் நீங்க தான் டீமை விட்டு வெளியே போறேன், நான் வேற டீமுக்கு போறேன் அப்படின்னு மாதிரி மாறி மாறி அடிச்சுக்கிறீங்க. ஹோட்டல் டாஸ்க்ல அப்படி பண்ணீங்க, ராஜா மந்திரி டாஸ்க்லயும் அப்படி பண்றீங்க, இதுலயும் நான் தலையிடல, உங்களுக்கு யார் யாருக்கு எங்க போகணுமோ எங்க விருப்பமோ அதை பண்ணிக்கோங்க, தயவுசெய்து என்கிட்ட கேள்வி கேட்காதீங்கன்னு மாதிரி ஆக மொத்தம் டீமை பிரிச்சு விட்டாங்க. அதாவது ஒரு டீம்லாம் பார்க்கும்போது இந்த கிச்சன் டீம்லாம் வந்து ஃபெமினிஸ்ட் டீம் மாதிரி மாறிடுச்சு. அதாவது உள்ள இருக்கிற எல்லா வன்மமும் ஒன்னா சேர்ந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு பக்கம் பார்வதி, இன்னொரு பக்கம் சாண்ட்ரா, இன்னொரு பக்கம் கனியக்கா, இன்னொரு பக்கம் திவ்யா. ஐயோ பயங்கரமா இருக்குப்பா, ஐயோ இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அமித் அங்கிருந்து ஒரு கவுண்டர் போட்டாப்ல, இந்த டீமை பார்க்கும்போது ஒரு ஃபெமினிஸ்ட் டீமா இருக்க, இதை நாங்க எப்படி சமாளிக்க போறோன்ற தெரியல மாதிரி அமித் ஒரு கவுண்டர் போட்டு முடிச்சாப்ல. இந்த சாம்பார் டீம்னு ஒரு டீம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்க பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணாங்க பாருங்க. ஐயோ வேற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு நாங்களே மறந்துட்டோம். அதாவது கிச்சன் டீம் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அதாவது நாங்கள் விளக்குவோம் கொட்டுவோம், என்ன இதெல்லாம் நாங்கள் இதெல்லாம் பண்ண மாட்டோம், நாங்கள் எங்களோட அன்பை கொட்டுவோன்ற மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை போட்டாப்ல. அதே மாதிரி இந்த கக்கூஸ் கழுவுற டீமும் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வீடு கூட்டுற டீமும் ஒரு பெர்ஃபார்மன்ஸை போட்டாங்க. ஆளாளுக்கு ஒரு ஒரு பெர்ஃபார்மன்ஸை போட்டு வந்து பயங்கரமாக முடிச்சு விட்டாங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு விஷயம் தான் நோட் பண்ணேன். யார் யார் நோட் பண்ணீங்கன்றது தெரியல. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிடுவோம். அதாவது இந்த ரெட் கார்பெட் மேட்டர் வந்து ஒரு விஷயம் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அதாவது ரெட் கார்பெட்ல பார்வதியை வந்து ரெட் கார்பெட்ல நடக்க வச்சு கக்கூஸ் பக்கம் கூட்டு போறாங்க. அப்போ வந்து ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கலாம்னு தெரியல, பார்வதி வந்து கூகுள் கூகுள் பண்ணி பார்த்தா உலகத்துல இது போல ஒரு கிறுக்கிய பார்த்ததே இல்லை அப்படின்னு மாதிரி விக்ரம் சொல்லிட்டாப்ல. ஐயோ என்ன ஏங்க கிறுக்கின்னு சொல்றீங்க, நான் எவ்வளோ ஒரு அழகான குயின், என்ன நல்லா பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கானா எனக்கு ஒரு நல்ல சாங் பண்ணாப்ல. அதுக்கு நடுவில் வந்து அமித்தும் பார்வதியும் ஒரு கேம் ஒன்று ஆடிட்டு இருந்தாங்க. அதாவது புருஷன் பொண்டாட்டி மாதிரி கேம் ஆடிட்டு இருந்து, என்னது புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு மாதிரி அமித்தோட ஒய்ஃப் வெளியே இருந்துட்டு, ஏமா ஒரிஜினல் பொண்டாட்டி நான் வெளியே இருக்கு, நீ யாரடி சக்காலத்தி அப்படின்னு மாதிரி வீட்டில் உட்காந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அதாவது பாருவும் அமித்தும் பல வருடங்கள் பொண்டாட்டியா வாழ்ந்துட்டு தான் இதுக்கு நடுவில் வந்து வியானா வந்து தங்கச்சியா வந்துட்டு இருந்தாங்க. சோறு ஊட்டும் போது நானே ஊட்டிக்கிறேன், நீ ஏன் ஊட்டி விடுற அப்படின்ற மாதிரி அது ஒரு சண்டையா போயிட்டு இருந்த கேப்ல வந்து கமருதீன் எங்க இருந்தோ வந்து என்னப்பா இவன் உனக்கு இது எத்தனாவது புருஷன், என்னது எத்தனாவது புருஷனா அப்படின்ற மாதிரி மாறி மாறி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அதுக்கு வந்து விக்கல் விக்ரம் ஏதோ ஒரு கவுண்டர் சொல்ல, அது ஒரு பாட்டு பாட கமருதீனுக்கும் பார்வதிக்கு ஒரு சண்டை. அதாவது பார்வதிக்கு எதை சீரியஸா எடுத்துக்கணும் எதை காமெடியா எடுத்துக்கணும்னே தெரியல. கமருதீன் சொன்னது தப்பு, கமருதீன் கேமா சொன்னாப்லான்றதை அக்செப்ட் பண்ணிட்டு போனோம். அதையே இவனுக்கு என்ன இப்படி பண்றானுங்க அப்படின்னு மாதிரி பார்வதிக்கு இருக்கும். அப்பதான் பார்வதி உட்காந்து டீப்பா யோசிக்க ஆரம்பிப்பாங்க, நம்ம நேத்து பேசுனதுக்கு நீ யாருக்கிட்ட சண்டை போடலாம் அப்படின்ற மாதிரி டீப்பா உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு கமருதீனுக்கு நாளைக்கு ஒரு பெரிய சண்டை ஒண்ணு இருக்கு. ஏன்னா வந்து இந்த மாதிரி நீ சொல்லிட்டியா, இதை யோசிச்சு பல மடங்கு கண்டென்ட் ஆகணும்னு சொல்லிட்டு பார்வதி உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. நாளைக்கு கமருதீன் உனக்கு ஒரு நாளைக்கு ஒரு வாய் சண்டை தயாரா இருக்கு, காத்து இருந்துக்கோ அப்படின்னு மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. அண்ட் இன்னொரு பக்கம் ஒரு பெரிய ஒரு பஞ்சாயத்து ஒன்று போயிட்டு இருக்கு. பாருவும் அரோராவும் ஒரு சக்காளிக்கு சண்டை ஒன்று போயிட்டு இருக்கு. அதாவது இவங்க ஜோசியம் பாக்குறன்ற பேர்ல ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. அதை யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரு வந்து அரோராவுக்கு ஜோசியம் பண்ணாங்க. அந்த அதான் அரோராவுக்கு என்ன ஜோசியம் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உனக்கு வந்து மொத புருஷன், ரெண்டாவது புருஷன், மூணாவது புருஷன். ரெண்டாவது புருஷன் வாழ்க்கை வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே அவனுக்கு கல்யாணம் ஆயிருக்கும். கல்யாணம் ஆகி முடிஞ்சதுக்கு அப்புறமா அவனை கூட்டின்னு வந்து நீங்க வந்து கல்யாணம் பண்றீங்க, அதாவது ஒரு வாழ்க்கையோட குடும்பத்தையே நீங்க அழிக்க பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி பாரு ஒரு ஜோசியத்தை சொல்ல, இன்னொரு பக்கம் இன்னொரு ஜோசியம், அதாவது நீங்க மத்தவங்க வாழ்க்கையோட விளையாடுறது ஒரு பொழப்பா வச்சிருக்கீங்க அரோரா, தயவுசெய்து அதை நிப்பாட்டுங்க அப்படின்ற மாதிரி கைரேகை ஜோசியம் வந்து பார்வதி வந்து மனசுல இருக்க வன்மத்தெல்லாம் கொட்டிட்டு இருக்காங்க. அம்மா பார்வதி நாற்பத்தி நாலு நாளும் இதுதான் பண்ணிட்டு இருக்க, இன்னைக்கும் இந்த பிள்ளைகிட்ட இதுதான் பண்ற, பாவம் அரோரா பிள்ளை இன்னைக்கு தான் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருக்கு, அந்த பிள்ளைகிட்ட போய் இப்படி சொல்றியா அப்படின்ற மாதிரி லைட்டா மனசு வருத்தமா இருந்துச்சுங்க. சாரிங்க, கொஞ்சம் பர்சனலா வந்து அரோராவோட கனெக்ட் ஆயிட்டனால என்ன கனெக்ட் இல்ல இல்லைங்க கொஞ்சம் கனெக்ட் ஆயிட்டேன் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. கடைசியா ஒன்று சொன்னாங்க பாருங்க, ஒரு பெரிய ட்விஸ்ட். அதாவது உனக்கு பிடிச்ச ஃப்ரெண்டெல்லாம் உனக்கு பிடிச்ச மாதிரி விட்டுருங்க. என்ன சொல்ல வர, எந்த ஃப்ரெண்டை சொல்ல வர அப்படிலாம் யோசிக்க. பார்வதி கிட்ட அரோரா சொன்ன விஷயம் என்னன்னா, பிடிச்ச ஃப்ரெண்டை பிடிச்ச பொண்ணு கிட்ட பழக விடுங்க, பேச விடுங்க, கல்யாணம் பண்ணி வைங்க. இல்ல எனக்கு புரியல. இல்லைங்க, அதாவது உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்டு ஒன்று இருப்பாங்கல்ல, அப்பதான் நமக்குலாம் சிந்தனையை யோசிக்க தோணுச்சு. அதாவது கமருதீனும் அரோராவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அரோரா வந்து கமருதீனுக்கு பிடிச்ச பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். அந்த பிடிச்ச பொண்ணு யாரு? அதான் நம்ம விஜே பாரு. என்னங்க சொல்றீங்க? ஆமாங்க, பார்வதி வந்து இன்டெரக்டா அரோரா கிட்ட சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வந்து என்னை என்னையும் கமருதீனும் சேர்த்து வைங்க, இந்த சக்காளிக்கு சண்டைலாம் நம்ம கிட்ட வச்சுக்க வேணாம், அது நல்லா இல்ல, சக்காளித்தியா சண்டை போறதுக்கு நான் உங்ககிட்ட வரல, கமருதீன் is my boy, கமருதீனோட என்ன சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு மாதிரி அரோரா கிட்ட இன்டெரக்டா கேட்க அரோரா வந்து இதெல்லாம் ஒரு பொழப்பா, இதுக்கு நான் வர மாமா வேலை பார்க்கணுமா அப்படின்னு மாதிரி அரோரா ரியாக்ஷன்ஸ் இருந்துச்சு. அதாவது பாரு இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சு இருந்துச்சு. ஆனால் அந்த சக்காலத்தி சண்டை பார்க்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. பாரு அதாவது கம்புருதீன் வந்து உனக்கா எனக்கா உனக்கா எனக்கா அப்படின்ற ஒரு சண்டை தான் இருந்துச்சு. கடைசியில் அந்த கம்புருதீன் யாரும் உங்க ரெண்டு பேருக்கு இல்லை வேற ஒருத்தருக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. ஏன்னா அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. சமீப காலமா இன்ஸ்டாகிராம் திறந்து பார்த்தா கமருதீனும் திவ்யாவோட ஒரு ஒரு ஒற்றுமையான ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கோம், ஒரு லவ் லவ் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். கடைசியில் அப்படிதான் ட்ராக் மாறி போக போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தா கூட இன்னொரு விஷயம் நோட் பண்ணிடலாம் என்னன்றது தெரியல. அதாவது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமீப காலமா வந்து எஃப்ஜேவும் வியானாவும் ஒரு பக்கம் காதலை தொடர்றாங்களோ அப்படின்னு மாதிரி தோணுச்சு. அதாவது எஃப்ஜே வந்து நடுவில் வந்து தலையா மாறினதுக்கு அப்புறம் தலை ரூம் போனதுக்கப்புறம் வியானா அடிக்கடி தலை ரூம் போற மாதிரியே கேள்விப்பட்டேன். அன்சிலேயே நிறைய பார்த்தேன், நிறைய வீடியோஸ்லாம் பார்க்கும்போது வியானாக்கு லைட்டா எஃப்ஜே மேல ஒரு கண்ணு, எஃப்ஜேக்கும் வியானாவுக்கும் ஒரு மேல கண்ணு. வெளியில இருந்து ஆதரி பாக்குறாங்க, டேய் இதை தான்டா நான் உன்கிட்ட பண்ணேன், அப்பெல்லாம் என்ன மதிக்கவே இல்லையாடா. வியானா வந்து கேட்டதுக்கு அப்புறம் இது நீ முதல்ல சொல்லிருக்கலாம்ன்ற மாதிரி தான் ஆதிரைக்கு வெளியில இருந்து தோணிட்டு இருக்கும் போல. பட் அவங்க ரெண்டு பேரோட பேரை பார்க்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. வியானாக்கும் எஃப்ஜே வந்து ஏதோ பிடிச்சிருக்கு போல. இது யார் யாரும் நோட் பண்ணிக்கின்றது தெரியல. எஃப்ஜேவும் அப்பப்போ வியானா கிட்ட போய் ஜாலியா விளாடுறது, ஃபிளர்ட் பண்றதுலாம் பண்ணிட்டு தான் இருக்காப்புல. எத்தனை பேர் நோட்டீஸ் பண்ணிக்கன்னு தெரியல. இதுக்கான விஷயமா அதுதான் நடந்துச்சு. அதாவது கெபி வந்து உட்கார்ந்துட்டு வந்து பேசிட்டு இருந்த நேரத்துல வந்து கெபி வந்து வியானா பார்த்து தங்கச்சின்னு சொல்ல சொன்னாங்க. என்னது அவளை நான் தங்கச்சின்னு சொல்ல மாட்டேன், அவ எனக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணு, அவளை நான் கண்டிப்பா த- தங்கச்சி சொல்ல மாட்டேன்னா வியானா உடனே சேஃப் ஜோன் மாட்டாங்க. அவ எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டுங்க, ஒன் ஆஃப் the best ஃப்ரெண்டுங்க, அவர் எப்படி என்ன தங்கச்சி சொல்லுவான் அப்படின்ற மாதிரி மாறிச்சு. இது என்ன கதை, என்ன நடக்குது இங்க அப்படின்னு மாதிரி தான் கேட்க தோணுச்சு. ஆ ஓகே ஓகே நடத்துங்க நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, இந்த எஃப்ஜே வியானா கதை எங்க போய் முடிய போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆனா இன்னொரு விஷயம் நீங்களாம் நோட் பண்ணிக்கலாம்னு தெரியல. நான் வந்து எண்ணி இருபத்தி ரெண்டாவது நாள்ல இருந்து இன்னைக்கு நாற்பத்தி நாலு வரைக்கும் நோட் பண்ணிட்டு இருந்தேன். எஃப்ஜேக்கு வியானா மேல எப்படி கண்ணோ, வியானாக்கு எஃப்ஜே மேல என்ன கண்ணோ, அதே மாதிரி நம்ம ரம்யா ஜோக்கும் எஃப்ஜே மேல ஒரு சின்னதா ஒரு கண்ணு ஒன்று இருக்கு. அது யார் யாருக்கு தெரியும்னு தெரியல. எஃப்ஜேக்கு ஏதாவது அடிபட்டுருச்சுன்னா ரம்யா ஜோ தான் முதல் ஆளா ஓடி வராங்க. எஃப்ஜேக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ரம்யா ஜோ தான் முதல் ஆளா வந்து நிக்கிறாங்க. எஃப்ஜேக்கு பசிக்குதான் ரம்யா ஜோ தான் வந்து ஊட்டி விடுறாங்க. எத்தனை பேர் நோட் பண்ணிக்கின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் பல தடவை நோட் பண்ணிட்டேன். எஃப்ஜேக்கு ஏதாவது பிரச்சனைனா ரம்யா ஜோ வந்து நிக்கிறாங்க. எஃப்ஜேவும் ரம்யாவும் சண்டை போட்டு நீங்க பார்த்ததே கிடையாது. அதாவது ரம் எஃப்ஜே சண்டை போட்டிருப்பாப்ல, ஆனா ரம்யா வந்து எஃப்ஜே கிட்ட போய் சண்டை போட்டிருக்க மாட்டாப்ல. எஃப்ஜேக்கு ஊட்டி விடுறது என்ன, இந்த மாதிரி நம்ம எதையும் தப்பா சொல்ல வரலங்க. பட் இதெல்லாம் இருக்குமோ அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான் இருந்துச்சு தவிர மற்றபடி எதுவும் இல்லைங்க. சி நான் எதுவுமே தப்பா சொல்ல மாட்டேன் மக்களே, என்னை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே. அடுத்ததா வந்து இந்த பாருவும் எஃப்ஜேவும் ஒரு பயங்கரமா ஒரு கிளாஸ் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. நீ தலையா இருக்கிறியா இல்லையா, இந்த டீமோட விளாண்டு இருக்கிறியா, நான் தலையா இருக்கும்போது தலையா இருப்பேன், இந்த டீமோட கேம் ஆடும்போது கேம் ஆடுவேன், நீ யார் அதை சொல்றதுக்கு அப்படின்னு மாதிரி பாரோட அடுத்தடுத்து செகண்டை வந்து ஒன்னு ஒன்னா பட்டு பட்டுன்னு போட்டு உடச்சிக்கிட்டே இருக்காப்புல. எஃப்ஜேயோட கேம் பிளே வந்து சமீப காலமா ரொம்ப பயங்கரமா ஆடிட்டு இருக்கான்ற மாதிரி மக்களோட கருத்துக்களும் இருந்துச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஆக மொத்தம் இன்னைக்கான லீடிங் பாயிண்ட்ல அந்த மூணு பேர் கிச்சன் டீம், பாத்ரூம் டீம், கழுவுற டீம்ன்ற மாதிரி மூணு டீம் வந்து பிரிச்சதுல யார் டாப்ல இருக்காங்களோ அந்த மாப் டீம் தான் ஃபர்ஸ்ட் இருக்காங்க. அதனால அவங்க ஜெயிச்சதுனால பிக் பாஸ் சார்பா ஒரு ஃபைவ் ஸ்டார் சாக்லேட், அஞ்சு சாக்லேட் அங்கப்பட்டது. அதையும் பிரிச்சு பிரிச்சு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா வந்து அந்த சமைக்கிற டீம், அதாவது அஞ்சு பெண்கள் குழு கொண்ட பெண்கள் வந்து உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க, நாளைக்கு இவங்களை என்ன பண்ணி ஒழிச்சு கட்டலாம், ரொம்ப பயங்கரமான டீமா இருக்கு அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அதாவது ஒரு இடத்துல ரெண்டு பெண் சேர்ந்தாலே ஒரு பெரிய ஆபத்து நமக்குலாம் சொல்ல தோணுது. ஒரு அஞ்சு பெண்கள் சேர்ந்தா அந்த வீட்டோட நிலைமை என்னவா இருக்க போகுதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். அமித் அப்பவுமே சொல்லிட்டாப்ல, ஓகே இது ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்க்கலாம். நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்குது, இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சு, இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thank you so much for வாட்சிங்.